ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முன்பக்கம் எப்படி finishing அழகாக இருக்கணுன்றதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துகிட்டு அதுக்குரிய பட்டியை கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறணும். ஃப்ரண்ட் பீஸும் பட்டியும் வைக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன்னு அது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த டாட் பிடிக்கிறது எப்பயுமே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் பீஸு பட்டியும் சேர்த்து ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட் பீஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பட்டியை இழுத்து வச்சு தைக்கணும். அப்போ தான் அதோட finishing வந்து அழகாக இருக்கும். பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன்னு. மெதுவாக எடுத்து எடுத்து தைக்கணும். 2 தையல் எப்பயும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறத கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிருக்கிற இடத்துல எப்பயுமேவும் லைட்டாக ஒரு நாச் போட்டிங்க அப்படின்னா அதோட ஷேப் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ திருப்பி நம்ம அமுக்கு தையல் போட்டுக்கலாம். இதுலேயுமே 2 தையல் போட்டீங்க அப்படின்னா மடிப்பு அழகாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிச் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக எடுப்பாக இருக்குது அப்படின்னு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.